வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சம்மர் ஸ்லாம் முடிஞ்ச அடுத்த மறுநாளே பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவும் நடந்து முடிஞ்சு. ராவுடைய ஹைலைட்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா SethRolins வந்து சாம்பியனான கையோட ராவுக்கு வராரு. அவர் பார்த்தீங்கன்னா நான் தான் இப்போ எல்லாமே இங்கே, என்னை எதிர்க்க யாருமே இல்லை, என்னுடைய குழு தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த WWE ரெஸ்லிங்கை வந்து ஆளப்போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அப்போம்போது பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட் வந்து வந்துடுறாரு. ஏய், உங்கள் புராண கதையை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நீயும் பால்கையும் பேசுகிறத கேட்கவே முடியலடா, அந்தளவுக்கு கொடுமையாக பேசுகிறீங்கடா. நீ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகிருக்கிற, பட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் கால் இன்ஜுரி ஆனது மாதிரி நடித்து தான் பார்த்தீங்கன்னா நீ சாம்பியன் ஆகிருக்கிற. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா நீ வந்து எடுக்கலை, உன்னுடைய குழு தான் உனக்கு உதவி பண்ணி அந்த டைட்டில் எடுக்க வச்சாங்க. இந்த சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கிறதுக்கு ஆக்சுவலாக நீ தகுதியானவனே கிடையாது, இதுக்கு நான் தான் தகுதியானவன். ஸோ வா இன்றைக்கி ராவில் என் கூட ஃபைட் பண்ணு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ப்ரீஸ் வந்துட்டு எதுக்கு ரொம்ப தூரமாக தள்ளி போட்டுக்கிட்டு இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்லேயே உங்கள் மேட்சை வச்சுக்கலாம், நீங்கள் யார் பெரிய ஆளுன்றதை இன்றைக்கே நிரூபிச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் உங்களுக்கு சண்டை இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடறாரு. அடுத்தபடியாக மண்டே நைட் ராவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் சேமஸ் ஊசோ அவங்களுடைய சண்டையை வந்து அங்கே ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க சண்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிங்குக்கு வெளியவே முடிஞ்சு டபுள் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகி முடிஞ்சிருக்கும். அவங்களுடைய வெறித்தனம் ஒன்றும் அடங்காது, மாறி மாறி போட்டு அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. சேமஸ் அவருடைய கிக்கை போடுவார், ரூசோ அவருடைய கிக்கை போடுவார். அங்கே அம்பையர்லாம் எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்க. எல்லா டீமுமே அங்கே வந்திருப்பாங்க. செக்யூரிட்டி கார்டு டீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்துவாங்க. அப்படி இருந்து அவங்களுடைய ஆக்ரோஷம் அடங்காமல் ரெண்டு பேரும் மாறி மாறி தாக்கிடுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் கிரேஷன் வாலர் பென்டா அவங்களுக்கு வந்து ஒரு மேட்ச் இருந்திருக்கும். அதில் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா தான் வின் பண்ணியிருப்பார். அங்கே நியூ டேலாம் வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடுத்த டார்கெட்டு நியூ டே வெர்சஸ் பென்டாக்காக தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சேவியர் விட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு தொப்பியில் வந்திருப்பார். அதை பென்டா பிடுங்கி போட்டுட்டு ஒரு சின்ன காமெடியை கொடுத்துருப்பாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் woman tag team championship match இருக்கும். இது யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சம்மர் ஸ்லாமில் தோற்றுட்டு போன Roxanna Raquel versus Alexa Bliss Charlotte Flair இவங்களுக்கு தான் அங்கே மேட்ச் இருக்கும். நம்ம ரோக்ஸனா பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் அங்கான எதுவுமே முடிஞ்சு நடந்திருக்காது. நம்ம சார்லட் பிளேயர் அலெக்சா பிளேஸ் தான் திரும்பவும் அவங்க சாம்பியனாக இருப்பாங்க. அவங்களுடைய திறமையை அங்கே நிரூபிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் டிராகன் லீ வெர்சஸ் டாமினிக் ஸ்டீரியோ ஒரு மேட்ச் இருக்கும். இங்கே திரும்பவும் அமெரிக்கானா உள்ள புகுந்து டாமினிக் ஸ்டீரியோவை தான் திரும்பவும் வின் பண்ண வச்சுருப்பாங்க. டிராகன் லீயை வந்து தாக்கியிருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் பெக்கி லஞ்ச் நிக்கி பில்லா அவங்களுக்கு வந்து ஒரு சிக்ன செக்மெண்ட் போய்கிட்டு இருக்கும். இங்கே நான் ஹாலிவுட்டில் நான் தான் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறேன். நான் தான் பார்த்தீங்கன்னா பல விதமான வித்தையெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெஸ்ட் ஆஃப் கப்புள் இந்த wrestling. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சாம்பியனாக இருக்கார், நானும் சாம்பியனாக இருக்கிறேன். பட் நீ உன்னுடைய ஹஸ்பண்ட் jhoncena அவர் கிளம்பியே போயிட்டார் அப்படின்ற மாதிரி நிக்கி பில்லா வந்து கலாய்ச்சிருப்பாங்க நம்ம பெக்கி லஞ்ச். பட் அங்கே வந்து நாங்களும் இப்போ ட்ரெண்டிங்கில் வருவோம் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெக்கி லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நிக்கி பில்லாவுக்கு ஒரு பஞ்சை கொடுத்துட்டு அவங்க நான் தாண்டி இப்போ சாம்பியன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே போயிருப்பாங்க. அடுத்தபடியாக ரா மெயின் ஈவெண்ட்டில் நம்ம செத்ரோலின் வெர்சஸ் எல்ஏ நைட்டுக்கு மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இங்கே இடையில பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு வந்து செத்ரோலினை வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். வந்து செம்ம அடி அடிப்பார் செத்ரோலினை. ஏன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கிட்ட இருந்து ஏமாற்றி பிடுங்கிட்டு போயிருப்பார் பெல்ட்டை. அந்த கோவத்தில் வந்து செம்மையாக தாக்குவார். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செத்ரோலின் டீம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை தாக்கிட்டு செம்மையாக வெறித்தனமாக அடிச்சுட்டு அவங்க கிளம்புவாங்க. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து மாசாக என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி ஆகி பார்த்தீங்கன்னா செத்ரோலின் டீம் வந்து கதிகலங்க வைப்பார். அவருடைய ஸ்பீரு பஞ்சு மாறி மாறி போட்டுக்கிட்டு இருப்பார். பட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க 3 பேரும் செத்ரோலினும் பான்சன் ரீடும் பான் பிரேக்கரும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரோமன் ரேஞ்சனை வந்து தாக்கியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பன்னீருக்கான பிரான்சன் ரீடு 2 சுனாமியை போட்டிருப்பான் ரோமன் ரேஞ்சனுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செத்ரோலின் வந்து ப்ரீஸுக்கிட்ட நான் தான் இப்போ சாம்பியன், என்னை எதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி ரா முடிஞ்சிருக்கும். நன்றி நண்பர்களே, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஆதரவில் தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நன்றி நண்பர்களே.